வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மத்திய பட்ஜெட் விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் தேனியில் நடைபெற்றது. பொம்மைகவுண்டன்பட்டி, அல்லிநகரம், சமதர்மபுரம், ஃபாரஸ்ட் ரோடு மற்றும் கருவேல நாயக்கன்பட்டி ஆகிய 5 இடங்களில் இந்த தெருமுனை பிரச்சாரமானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தேனி நகர் தலைவர் ரவிக்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கட்சியின் மாவட்ட தலைவர் திரு பி ராஜபாண்டியன் அவர்கள் சிறப்புரை ஆற்றி சிறப்பித்தார்.
இருமொழி கொள்கை மூலியமாக தமிழகத்தில் இந்திய திணிக்க வருது அப்படின்னு சொல்லி வராங்க. யதார்த்தம் புரியும், யதார்த்தம் எல்லாத்துக்குமே தெரியும், படித்தவர்களுக்கு புரியும். பாமரர்கள் போன்றவர்களோட இந்த சமூக வலைத்தளத்தின் மூலியமாக நிறைய விஷயங்களை கற்று தேர்ந்து விட்டார்கள். அந்த வகையில இந்த இருமொழி கொள்கையை தன்னுடைய ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய வாரிசுகள் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருப்பதை போன்று ஏற்கனவே முடிவெடுத்து விட்டோம். 1968 காலகட்டத்தில் தமிழகத்தை இருமொழி கொள்கை மாநிலமாக உருவாக்குவதாக தங்களுடைய லட்சியம் என்று சொல்லி முடிவு செய்யப்பட்டுள்ளதாக இவர்களுடைய வார்த்தை பிரயோகமாக இருந்து கொண்டிருக்கிறது.